வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாட்டில் உரங்கள் போதுமான அளவு கையிருப்பில் உள்ளதாக மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். சிறு விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களும் குறைந்த விலையில் வேளாண் கருவிகளும் கிடைக்க அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். தமிழக அரசு அலுவலகங்களை சுத்தமாக வைத்திருக்கும் நோக்குடன் செயல்படுத்தப்படும் தூய்மை தமிழ்நாடு இயக்கத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் இதுவரை இரண்டு கோடியே முப்பத்து நான்கு லட்சம் பேர் பயன்பெற்றுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. டாஷ்கண்டில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர், தாய்லாந்தின் பியூனின் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் உரங்கள் போதுமான அளவு கையிருப்பில் உள்ளதாக மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், நாட்டின் உர உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறினார். கடந்த சில மாதங்களில் மூன்று லட்சத்து எண்பத்து நான்காயிரம் டன் டி ஏ பி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் தேவையான உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்ய மத்திய அரசுடன் மாநில அரசு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் திரு ஜே பி நட்டா கேட்டுக் கொண்டார். சிறு விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களும் குறைந்த விலையில் வேளாண் கருவிகளும் கிடைக்க அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். பஞ்சாபின் பட்டியாலாவில் வேளாண் உபகரணங்கள் உற்பத்தி நிறுவனத்தில் ஆய்வு மேற்கொண்டு பேசிய அவர், நாட்டில் தற்போது வேளாண் எந்திரங்களின் உற்பத்தியும் அவற்றின் பயன்பாடும் அதிகரித்துள்ளதாக கூறினார். நவீன எந்திரங்களின் பயன்பாட்டையும் ஏற்றுமதியையும் மேலும் அதிகரிக்க வேண்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தினார். தமிழக அரசு அலுவலகங்களை சுத்தமாக வைத்திருக்கும் நோக்குடன் செயல்படுத்தப்படும் தூய்மை தமிழ்நாடு இயக்கத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மாநிலம் முழுவதும் அரசு அலுவலகங்களில் தூய்மைப் பணிகள் மேற்கொள்வது குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாக அவர் ஆலோசனை நடத்தினார். குப்பைகளை தரம் பிரித்து சேகரிக்கும் இந்த திட்டம் தற்போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு அலுவலகங்களில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த சில நாட்களில் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் இதுவரை இரண்டு கோடியே முப்பத்து நான்கு லட்சம் பேர் பயன்பெற்றுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் ஒரு பகுதியாக பணியிடங்களில் தொற்றா நோய்கள் பரிசோதனை திட்டத்தை சென்னை கிண்டி திருவிக தொழிற்பேட்டையில் நேற்று அவர் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் சிறு வணிக நிறுவனங்கள் மற்றும் அலுவலகங்களில் பணியாற்றும் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் மற்றும் மக்கள் அமைப்புகளின் போராட்டங்களை தடுக்கும் வகையில் மாநில அரசு செயல்படுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், திமுக அரசை கண்டித்து உரிய அனுமதி பெற்று அஇஅதிமுக நடத்திய போராட்டத்தை ஒடுக்கும் வகையில் காவல்துறை செயல்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். வெற்று விளம்பரங்கள் மூலமும் விமர்சனங்களை ஒடுக்குவதன் மூலமும் ஆட்சி மீதான மாய பிம்பத்தை தக்கவைக்க திமுக நினைப்பதாகவும் இது நீடிக்காது என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொலை கொள்ளைச் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். போதைப்பொருள் புழக்கம், பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் தமிழகத்தில் அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார். காவல்துறை முறையாக செயல்படவில்லை என்றும் இது மாநில அரசின் நிர்வாக திறமையின்மையை வெளிப்படுத்துவதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மோடி அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனை குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பில் இன்று நாட்டின் கலாச்சார பாரம்பரியத்தை காக்கும் வகையில் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் இடம்பெறுகின்றன.
கடந்த பத்தாண்டுகளில் நாட்டின் கலாச்சார பயணம் வண்ணமயமானதாக மாறியுள்ளது. நமது செழிப்பான பாரம்பரியம் உலகின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. நம் கண்முன்னே கம்பீரமாக அமைந்திருக்கிற காலத்தால் அழியாத ஹம்பி கோயில்கள் தொடங்கி நமது மரபு சார்ந்த இசை, நடனம் என்று அருவமாக இம்மண்ணில் வேரூன்றியிருக்கிற பாரம்பரியத்திற்கு புத்துயிரூட்டும் வகையில் மத்திய அரசின் திட்டங்கள் அமைந்துள்ளன. அயோத்தியில் அமைக்கப்பட்டுள்ள ராமர் கோயில் நம்பிக்கை மற்றும் தேசிய ஒற்றுமையின் அடையாளமாக திகழ்கிறது. மக்களின் நீண்டகால கனவை நிறைவேற்றும் வரலாற்று சின்னமாகவும் இது விளங்குகிறது. வாரணாசியில் செயல்படுத்தப்பட்ட காசி விஸ்வநாதர் கோயில் வழித்தட திட்டம் கங்கை நதியுடன் அக்கோயிலை நேரடியாக இணைத்து பக்தர்களுக்கு பரவச அனுபவமாக மாறியுள்ளது. உலகத்தரம் வாய்ந்த வசதிகள் மற்றும் ஆன்மீக அனுபவத்தை வழங்கும் வகையில் உஜ்ஜைனில் செயல்படுத்தப்பட்ட மகாகால் லோக் திட்டமானது மகா காளீஸ்வரர் கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை வழங்குகிறது.
இமயமலையில் அமைந்துள்ள கேதார்நாத், பத்ரிநாத் கோயில்கள் சீரமைப்பு பணிகள் அந்த புனித தலங்களுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் அங்குள்ள கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்தியுள்ளது. சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்படுகிற ஸ்வதேஷ் தர்ஷன் திட்டம் பயண கட்டமைப்பை மேம்படுத்தியுள்ளது. இதற்காக குறிப்பிட்ட கருப்பொருளில் அமைந்த பயண பாதைகள் சார்ந்து எழுபத்தாறு திட்டப் பணிகளுக்காக ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பாரம்பரிய நகர மேம்பாடு மற்றும் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பன்னிரண்டு பாரம்பரிய நகரங்களை மேம்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த திட்டங்கள் அனைத்துமே நாட்டின் ஆன்மீக மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை காப்பது மட்டுமல்லாமல் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியையும் ஊக்குவிப்பதாக அமைந்துள்ளன. சீக்கிய குருத்வாராக்கள், புத்த விகாரங்கள், சமண கோயில்கள், சூஃபி தர்காக்கள், பழங்குடியின புனித தலங்கள் மீட்பு, சீரமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் வகையில் இத்திட்டங்களின் கீழ் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. வெளிநாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிலைகள் மத்திய அரசின் தொடர் முயற்சிகளால் மீண்டும் தாயகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. கலாச்சாரத்தின் மாண்பினை நிலைநிறுத்தியுள்ளது. கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான பிரதமரின் தொலைநோக்கு திட்டம் மற்றும் பாரத் மாலா திட்டங்களின் கீழ் புனித தலங்களுக்கான சாலைகள், ரயில் வழித்தடங்கள், ரோப்கார் சேவைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. கலாச்சார மறுமலர்ச்சி என்பது வரலாற்றை பாதுகாத்து, நம்பிக்கையை வலுப்படுத்தி, ஒற்றுமையை வளர்த்தெடுத்து அடுத்து வரும் தலைமுறையினருக்கு தெரியப்படுத்துவது எனும் நோக்கோடு மத்திய அரசின் திட்டங்கள் தொடர்ந்து மக்கள் சேவையில் புதிய பரிமாணங்களை படைத்து வருகின்றன.
இருவரிச் செய்திகள். அமெரிக்கா சென்றுள்ள ஜெர்மனி பிரதமர் திரு ஃபிரெட்ரிக் மெர்ஸ் அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு டிரம்பை சந்தித்து யுக்ரைன் விவகாரம் குறித்து பேச்சு நடத்தினார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் கிர்கிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் திரு ஜீன்பெக் குலபேவ் ஆகியோர் முன்னிலையில் இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தம் புதுதில்லியில் கையெழுத்தானது. நாட்டில் கடந்த மாதத்தில் இருநூற்று பதினோரு கோடிக்கும் அதிகமான ஆதார் அங்கீகார பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டத்தின் கீழ் முன்னூறு கோடி ரூபாய் கடன் மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் கூறியுள்ளது. எவரெஸ்ட் சிகரத்தை வெற்றிகரமாக அடைந்த தேசிய மாணவர் படை குழுவுக்கு புதுதில்லி என் சி சி தலைமை அலுவலக முகாமில் நேற்று உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருநங்கைகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் சிறப்பு முகாம் வரும் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா கூறியுள்ளார். திருப்பத்தூரில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பதினைந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் பணியை மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி தொடங்கி வைத்தார். திருப்பரங்குன்றம் முருகன் திருக்கோயில் வைகாசி விசாக விழா ஏற்பாடுகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்கள் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டம் மதுரையில் நேற்று நடைபெற்றது. ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில்களை தயாரிக்க தனியார் நிறுவனத்துடன் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் கூறியுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். டாஷ்கண்டில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் தாய்லாந்தின் பியூனின் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு இரண்டு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் கசகஸ்தானின் இங்கர் அனஸ்தாஷியா இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் உரங்கள் போதுமான அளவு கையிருப்பில் உள்ளதாக மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். சிறு விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களும் குறைந்த விலையில் வேளாண் கருவிகளும் கிடைக்க அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். தமிழக அரசு அலுவலகங்களை சுத்தமாக வைத்திருக்கும் நோக்குடன் செயல்படுத்தப்படும் தூய்மை தமிழ்நாடு இயக்கத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் இதுவரை இரண்டு கோடியே முப்பத்து நான்கு லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. டாஷ்கண்டில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர், தாய்லாந்தின் பியூனின் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.